முதல் ஏசி வரை ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வீட்டு உபயோகப் பொருள்களின் விலை சரிகிறது மத்திய ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நேற்று டெல்லியில் நடந்தது இந்த கூட்டத்தின் முடிவில் வீட்டில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் டிவி ஏசி உள்ளிட்ட பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைத்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தார் போல கேக் பிஸ்கட் பாஸ்தா மக்ரோனி நூடுல்ஸ் உள்ளிட்ட பிற உணவுப் பொருட்களுக்கான வரியை குறைத்து அறிவித்துள்ளார் அதோடு பால் ரொட்டி சப்பாத்திக்கான ஜிஎஸ்டி வரி பூஜ்ஜியமாக்கப்பட்டுள்ளது இந்த புதிய நடைமுறை செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது பிரதமர் மோடி தனது சுதந்திர தின உரையில் ஜிஎஸ்டியில் சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட உள்ளது தீபாவளி பரிசாக இந்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்று கூறினார் அதன்படி நேற்று டெல்லியில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடந்தது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இந்த கூட்டம் நடந்தது மாநில நிதியமைச்சர்கள் பங்கேற்றனர் இந்த கூட்டத்தின் முடிவில் தற்போது நடைமுறையில் உள்ள ஐந்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் இருபத்தெட்டு சதவீதம் ஆகிய ஜிஎஸ்டி வரி மதிப்பு முறையில் இரண்டு நீக்கப்பட்டுள்ளது ஜிஎஸ்டியில் பன்னெண்டு சதவீதம் இருபத்தெட்டு சதவீதம் என்ற இரு வரிகள் நீக்கப்பட்டுள்ளது மாறாக ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீத வரிமுறைகள் நடைமுறையில் தொடரவுள்ளது இந்த ஜிஎஸ்டி மீட்டிங் இரவு பத்து மணி அளவில் முடிந்தது அதன் பிறகு நிர்மலா சீதாராமன் பத்திரிகையாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரியை அதிரடியாக குறைத்தது பற்றி அறிவித்தார் அதன்படி பால் ரொட்டி சப்பாத்தி உள்ளிட்ட பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது மக்களின் தினசரி பயன்பாட்டில் உள்ள தலைக்கு பயன்படுத்தும் எண்ணெய் ஷாம்பு டூத்பேஸ்ட் கழிவறை சோப்பு பல் தேய்க்கும் பிரஷ் ஷேவிங் கிரீம் உள்ளிட்ட இவற்றின் மீதான பதினெட்டு சதவீத வரியை ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது வெண்ணெய் நெய் பாலாடைக்கட்டி பால் பொருள்கள் பால் டப்பாக்கள் குழந்தைகளுக்கான நாப்கின்கள் டயப்பர்ஸ் தையல் மிஷின் உள்ளிட்டவற்றின் மீதான ஜிஎஸ்டி வரி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது நுறுக்கு மீதான பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது கேக் பிஸ்கட் போன்றவற்றின் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது பாஸ்தா மக்ரோனி நூடுல்ஸ் போன்ற பொருள்கள் ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது சர்க்கரை நிறமூட்டி சர்க்கரை கட்டைகளுக்கான ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது மேலும் வீடுகளில் பயன்படுத்தப்படும் டிவி ஏசி கார் உள்ளிட்டவற்றின் ஜிஎஸ்டி வரி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது ஆட்டோ இருசக்கர வாகனங்கள் சரக்கு வாகனங்களுக்கான ஜிஎஸ்டி வரி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது இந்த புதிய ஜிஎஸ்டி வரி விதிப்பு நடைமுறை செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வர வாய்ப்புள்ளது தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்